மகா மட்டமான ஆட்சியை இவங்களை தவிர்த்து வேற யாராலையும் கொடுக்கவே முடியாது. நான் திராவிட மாடல் ஆட்சியை பத்தி பேசுறேன்னு மட்டும் யாரும் நினைக்காதீங்க. இந்த மம்தா ஆட்சியை விட திராவிட மாடல் ஆட்சியானது உண்மையாலே ரொம்ப ரொம்ப நல்லாதான் இருக்கு. அவ்வளவு கேவலமான, மோசமான, அயோக்கியத்தனமான, அருவருப்பான, பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு ஆட்சியை தான் மம்தா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்துல மேற்கு வங்கம்ல நடக்கக்கூடிய போராட்டங்களுக்கு இவங்க தலைமை ஏற்று அவங்களும் போராட்ட களத்துல குதிச்சிருக்காங்க. உண்மையாலேயே புரியலங்க, சத்தியமா புரியல. அவங்க தான் அந்த மாநிலத்துடைய முதலமைச்சரா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உள்துறை அமைச்சகம் சொல்லிட்டு முக்கியமான பல துறைகள் அவங்க கைவசம் தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அவங்க யாருக்கு எதிராக போராடுறாங்க? கர்ம ஒரு எழவும் புரியல. அது பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக அப்துல் ஹமீது என்கின்ற மனுஷ புத்திரன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அவரு தன்னுடைய வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம வாண்டடா வாயை விட்டு நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு இப்போ ஒரு ஓரத்துல உட்கார்ந்துன்னு ஒப்பாரி வச்சுன்னு வந்துனுங்கிறாரு. அதை பற்றியும் அப்புறம் கேரளா காங்கிரஸ் செய்த அயோக்கியத்தனமான ஒரு காரியத்தை பற்றியும் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ரொம்ப நாள் கழிச்சு நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை பற்றி பார்க்க போறோம். ஆனா இந்த முறை அவரு பெருசா திமுகக்கு எதிராக எதுவும் பேசவே இல்லை. திமுகவை சாடி அவர் எதுவும் பெருசா பேசவே இல்லை. ஆனா அண்ணாமலை அவர்களை குறித்து வயிறெறிஞ்சு ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. அது என்ன ஏதுங்கிறத பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த ஒரு நம்ம முடிச்சலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அவனுங்கள அப்படியே விட்டுருக்க கூடாது, நல்லா நாலு சாத்து சாத்தி இருக்கணும். எவ்வளவு கொழுப்பு இருந்ததுன்னா தேசிய கீதம் பாடும்போது பண்ணி போட்ட சாணி மாதிரி அப்படியே உட்கார்ந்துட்டு இருப்பானுங்க. நீங்க நல்லா பாருங்களேன், அந்த வீடியோ நீங்க இன்னொரு முறை நல்லா பாருங்களேன், அவனுங்க மட்டும்தான் உட்கார்ந்துட்டு இருப்பானுங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ இருந்ததுன்னா எதுக்குடா சுதந்திர தின விழா நிகழ்ச்சிக்கு வரீங்க, வீட்டிலே உட்கார்ந்துருக்க வேண்டியதானே. தேசிய கீதத்தை தியேட்டர்ல பாடும் போதும் எழுந்துக்க மாட்டானுங்க, பப்ளிக் பிளேஸ்ல பாடும்போதும் எழுந்துக்க மாட்டாங்க, ஏதாச்சும் மீட்டிங்ல தேசிய கீதம் பாடும்போதும் எழுந்துக்க மாட்டாங்க. இவங்க எப்பதான் தேசத்திற்கு மரியாதையை கொடுக்க போறானுங்க? பத்தாம் போதும் நம்ம எல்லாருமே சொல்ல முடியாது, ஒரு சில பேர் அவங்கள ஒரு சில பேர் இத மாதிரிதான் இருக்காங்க. சரி, நாம கண்டென்ட்டுக்கு வரலாம். மம்தா அவர்கள் ஆட்சி பண்ணக்கூடிய மேற்கு வங்க மாநிலத்துல எதை மாதிரியான கொடூரமான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நாம கண்டினியூஸா பாத்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இத மாதிரியான குற்றங்கள் நடக்கும் போது அந்த குற்றங்களை செஞ்சவங்களை பிடிக்காம யார் யாரெல்லாம் அந்த பெண் டாக்டரை குறித்து மம்தா அவர்கள் மீது விமர்சனத்தை முன்னெடுத்து வைக்கிறாங்களோ அவங்க மேலெல்லாம் கேஸ போட்டு அவங்க எல்லாருமே என்கொயரி பண்ணணும், நீங்க இங்க வாங்க அங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தவங்க மேலையும் கேஸ் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த பெண் டாக்டருக்கு ஏற்பட்ட கொடூரமானது நடந்து எவ்வளவு நாள் ஆச்சு, ஆனா இப்ப வரைக்கும் உண்மையான குற்றவாளிகளை பிடிக்கவே இல்லை. ஒரே ஒருத்தரை மட்டும்தான் பிடிச்சிருக்காங்க.
ஒரு பக்கம் டாக்டர்கள் இந்தியா முழுவதும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் வெஸ்ட் பெங்கால் இருக்கக்கூடிய மக்கள் அந்த மாநிலத்தின் அரசுக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. மேற்கு வங்கம்ல நடக்கக்கூடிய இது மாதிரியான கொடூரமான விஷயங்களை குறித்து இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் சரியான செய்திகளை போடுறதே கிடையாது. புள்ளி வச்ச கூட்டணியில மம்தாவுடைய கட்சியும் இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அங்க நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களை குறித்து சரியான முறையில இங்க செய்திகளை அவங்க போடவே மாட்டேன்றாங்க. துருவராத்தி இருக்கான் பாத்தீங்களா, அவன் இந்த பெண் டாக்டருக்கு ஏற்பட்ட நிலை குறித்து ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தான். ஆனா அந்த ட்வீட் போட்ட 5 நிமிஷத்துல அதை டிலீட் பண்ணிட்டு ஓடி போயிட்டான். இதுவே இது மாதிரியான ஒரு அசம்பாவிதமானது பாஜக ஆளுகிற மாநிலத்துல நடந்திருந்ததுன்னா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் மற்றும் இந்த துருவராத்தி உட்பட பல பேரு இப்படிதான் அமைதியா இருந்திருப்பாங்களா? இத மாதிரிதான் ஒரு கருத்தை சொல்லிட்டு டிலீட் பண்ணிட்டு ஓடி போயிருப்பாங்களா? கிடையாது. இட்டு கட்டி ஏகப்பட்ட விஷயங்களை ஏகப்பட்ட கதைகளை உருட்டி இருப்பாங்க. ஆனா இவங்க சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு கட்சி ஆள்கிற மாநிலத்துல இத மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால எப்படி வாய்மூடி மௌலியா இருக்காங்க பாத்தீங்களா? இத மாதிரியான சம்பவங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் மம்தா அவர்கள் போடுறாங்க பாருங்க ஒரு டிராமா. எப்பா மட்டமான கேவலமான அருவருப்பான டிராமானா அது இதுதான்.
हाँ बोलिए। अरे कोलकाता ही है ममता, ममता ममता कोलकाता के बाहर कहाँ जाएगा?
அதாவது இத மாதிரியான ஒரு பேரணி ஒண்ணு நடத்திருக்காங்க இல்லையா, போராட்டம் ஒண்ணு நடத்திருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி குற்ற செயல்களை ஈடுபட்டவங்களை உடனடியாக பிடிக்கணும், அவங்களை உடனடியாக கைது செஞ்சு அவங்களுக்கான தண்டனையை வாங்கி கொடுக்கணும் சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பேரணி, இந்த மாதிரி ஒரு போராட்டம் ஒண்ணு பண்றாங்க இல்லையா, அவங்க கையில தான் உள்துறையே இருக்கு. அவங்க தான் இந்த மாநிலத்துடைய முதல்வரே. அவங்களே அவங்களுக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இல்ல எனக்கு புரியல, இவங்க எல்லாருமே மக்களை என்னன்னு நினைச்சிட்டு இருக்காங்க? மக்கள் எல்லாருமே பைத்தியக்காரங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? இவங்களுக்கு எதிராக இவங்களே போராட்டம் பேரணி எல்லாம் நடத்துவாங்களாமா? இத பயங்கரமா புகழ்ந்து பாத்தீங்களா அந்த முதலமைச்சர் எதை மாதிரி எல்லாம் வேலை பாக்குறாங்க பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாத நம்முடைய உத்தம தமிழக ஊடகவாதிகள் பெருமைப்படுத்தி அந்த செய்திகளை போட்டுட்டு வரானுங்க. இங்க சைட்ல ஒரு இமேஜ் ஒன்று போடுற, தயவு செய்து பாருங்களேன். யாரை காப்பாற்ற மம்தா அரசு முயல்கிறது? ஆகஸ்ட் 9ஆம் தேதி அரசு மருத்துவமனை செமினார் மண்டபத்தில் முதுநிலை பெண் பயிற்சி மருத்துவர் கற்பழித்து கொலை செய்து கிடந்தார். காவல்துறையும் கல்லூரி நிர்வாகமும் தற்கொலை என மூடி மறைக்க முயற்சி. அந்த பெண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்காங்க, ரொம்ப கொடூரமான முறையில கொலை பண்ணிருக்காங்க. ஆனா காவல்துறையும் அந்த கல்லூரி நிர்வாகமும் அந்த பெண் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி முதல்ல அத மாதிரிதான் செய்தி போட்டிருக்காங்க. உண்மையாலேயே அது மாதிரிதான் போட்டிருந்தாங்க. இந்த விஷயத்த நம்ம இப்படியே மூடி மறைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க பார்த்திருக்காங்க. பட் அது வேலைக்கு ஆகல. மருத்துவர்களின் போராட்டத்தால் கற்பழிப்பு மற்றும் கொலை உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு. கல்லூரி முதல்வர் எந்த விசாரணையும் இன்றி உடனே மாற்றம். அந்த கல்லூரி முதல்வரை எந்த ஒரு விசாரணையுமே பண்ணாம வேற முதல்வரை கொண்டு வந்துட்டாங்க. சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் சஞ்சய் ராய் என்பவனை கைது செய்ததாக போலீசார் கூறினர். சிசிடிவி காட்சிகளை வெளியிட கோரிக்கை எழுந்தபோது சம்பவம் நடந்த அன்று செமினார் மண்டபத்தில் இருந்த சிசிடிவி வேலை செய்யவில்லை என விசாரணை அதிகாரிகள் கூறினர். கொலையில் அரசியல் தொடர்பு இருப்பதாக ஆடியோ வெளியாகி பரபரப்பு. கொலை நடந்த செமினார் மண்டபம் அவசர அவசரமாக இடிக்கப்பட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடைபெறுகிறது. கொலை நடந்த அந்த செமினார் மண்டபம் இருக்கு இல்லையா, அந்த மண்டபத்தை இடிச்சிட்டாங்க. இடிச்சுட்டு இப்ப அவசர அவசரமா அந்த கட்டிட வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் பெண்ணின் குடும்பத்தினரை சந்தித்து பணம் தருவதாக கூறி வழக்கை வாபஸ் பெற முயற்சி. மூத்த காவல் அதிகாரி பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணின் குடும்பத்தை அணுகி, நான் உங்களுக்கு பணம் தரேன், பணம் வாங்கி தரேன், நீங்க இந்த கேஸை வாபஸ் வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி பிரஷர் வேற கொடுத்திருக்காராமா. 7 நாட்களுக்கு பிறகு வழக்கு விசாரணையை சிபிஐ விசாரிக்க கொல்கத்தா உயர் நீதிமன்றம் உத்தரவு. மருத்துவர்கள் போராட்டத்தின் போது உள்ளே புகுந்த ரவுடிகள் கும்பல் போராட்ட மையத்தை அடித்து நொறுக்கியது. இதெல்லாம் நடந்தது. எல்லாருமே அவங்களுடைய மொபைல்ல நடக்கக்கூடிய விஷயங்களை வீடியோ எடுத்துட்டு தான் இருக்காங்க. அந்த நேரத்துல இத மாதிரியான அட்டூழியங்கள்ல அங்க இருக்கக்கூடிய குண்டர்கள் இது மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுவரை இந்தி கூட்டணி தலைவர்கள் மௌனம் காப்பது ஏன்? மம்தா அவர்கள் ஆளக்கூடிய மாநிலத்துல இத மாதிரியான ஒரு ரொம்ப மோசமான கொடூரமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்ப வரைக்கும் இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் யாருமே இது குறித்து பெருசா கண்டனத்தை தெரிவிக்கவே இல்லை. ஒரு வார்த்தை கூட இப்ப வரைக்கும் யாரும் பெருசா பேசவே இல்லை. அந்த பெண் டாக்டருக்கு ஏற்பட்ட அந்த கொடூரமான விஷயமானது இன்னும் பெருசா விசாரிக்கப்படவே இல்லை, குற்றவாளிகளை இன்னும் பிடிக்கவே இல்லை. ஆனா அதுக்குள்ள இன்னொரு பெண்ணுக்கு, அதே மேற்கு வங்க மாநிலத்துல இன்னொரு பெண்ணுக்கு இன்னொரு கொடூரமான, இதை விட ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம் ஒண்ணு நடந்திருக்கு. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. This is how safe women are in West Bengal under Mamata Banerjee. Rape and murder of a woman doctor at the RG Kar Medical College and Hospital on 9th August 2024. 9ஆம் தேதி அந்த பெண் மருத்துவருக்கு அப்பேற்பட்ட கொடூரம் ஒண்ணு நடந்ததா? இப்ப பாத்தீங்கன்னா specially abled girl is gang raped in Shaktigarh on 12th August 2024. 9ஆம் தேதி பெண் டாக்டருக்கு அப்பேற்பட்ட கொடூரம் நடந்திருக்கு. 12ஆம் தேதி இன்னொரு பெண்ணுக்கு இதே மாதிரியான ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. The body of a Janjatiya girl is found in Japantala with her throat slit.
On 14th August 2024. அந்த பெண்ணுடைய உடலானது 14ஆம் தேதி கிடைச்சிருக்கு. அதுவும் இவ்வளவு மோசமான நிலையில கிடைச்சிருக்கு. Yesterday morning another dead body of a woman packed in a sack was recovered from a canal in Madhyamgram which fall in the Greater Kolkata region. அது மட்டும் இல்லாம நேத்திக்கு ஒரு பெண்ணுடைய உடலானது சாக்கு மூட்டையில கட்டப்பட்டு கிடைச்சிருக்கு. அதுவும் ஒரு கெனல்ல பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அது எங்கன்னா கொல்கத்தால கிடைச்சிருக்கு. Do you want a West Bengal which is so unsafe for women? Mamata Banerjee must resign. இத மாதிரியான பதிவுகள் தான் இப்ப தொடர்ந்து எல்லாரும் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் வெஸ்ட் பெங்கால்ல நடந்துட்டே தான் இருக்கு. இத்தனைக்கும் அந்த மாநிலத்துடைய ஒரு முதல்வர் பெண்ணாகத்தான் இருக்காங்க, பெண்ணாகத்தான் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரியான பல சம்பவங்கள் நடந்திருக்கு. அப்போலாம் அவங்க இந்த கற்பழிப்பு குறித்தான விவகாரம் வரும்பொழுது எவ்வளவு மோசமான கமெண்ட் எல்லாம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நாம லாஸ்ட் ஒரு 2-3 வீடியோஸ்லயே பார்த்திருப்போம். இவ்வளவு கொடுமையான விஷயம் எல்லாம் நடந்திருக்கு. ஆனா மம்தா பானர்ஜியோடைய கட்சி இருக்குல்லையா, அந்த டிஎம்சி, அந்த கட்சியுடைய எம்பிக்கள் என்னமா புழுகுறாங்க தெரியுங்களா? பெண்கள் சேஃபா இருக்கக்கூடிய ஒரு மாநிலம்னா அது எங்களுடைய மாநிலம் தான், நம்மளுடைய மம்தா பானர்ஜி அவர்கள் ரொம்ப அருமையான ஆட்சியை கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி கூச்சமே இல்லாம பொய்யா பேசிட்டு வராங்க. பாத்துக்கோங்க, எவ்வளவு மட்டமான கேவலமான மோசமான பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு ஆட்சியை மம்தா அவர்கள் கொடுக்குறாங்க நீட்டு. அடுத்ததாக அப்துல் ஹமீது ஷேக் முகமது அப்படின்ட்டு ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அடாதாங்க மனுஷபுத்திரன். அவரு சமீபத்துல ஏதோ ஒரு சேனல்ல டிபேட்டுக்காக போயிருக்காரு. அங்க சம்திங் ஏதோ வாய் தகராறு நடந்திருக்கு போல. அது குறித்து அவரு அவருடைய பேஸ்புக் பக்கத்துல ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தாரு. பாருங்க, மனுஷபுத்திரன் ஒரு முஸ்லீம், அதனால் தான் பாஜகவை எதிர்க்கிறார் என்ற தன் மதவெறி தாக்குதலை மீண்டும் ரவீந்திரன் துரைசாமி இன்று சற்று முன் என் மேல் தொடுத்தார். சிபிஎம் சிந்தன் அதை கண்டித்தார். தமிழ்நாட்டில் இனி பாஜக தான் பிரதான எதிர்க்கட்சி, அதிமுக அல்ல என்று ரவீந்திரன் துரைசாமி உளறிய போது நான் அதை மறுத்தேன். அதுதான் இந்த கொலைவரி. நான் திமுகவின் அதிகாரப்பூர்வ பிரதிநிதி. என் கட்சியின் நிலைப்பாடுகளை நான் தர்க்க ரீதியாக ஊடகங்களில் பேசுகிறேன். ஆனால் என்னை தொடர்ந்து மத ரீதியாக தாக்கும் ஒருவனை அரசியல் விமர்சகர் என்ற பெயரில் தொடர்ந்து ஊடகங்கள் எப்படி அனுமதிக்கின்றன? கலவரத்தில் கீழாடையை அவிழ்த்து பார்ப்பவனுக்கும் ரவீந்திரன் துரைசாமிக்கும் என்ன வித்தியாசம்? மிகவும் கேவலமாக இருக்கிறது. ரொம்ப ரொம்ப யோகியவான் மாதிரி நம்முடைய மனுஷபுத்திரன் அவர்கள் இந்த ஒரு பதிவை போட்டிருக்காரு இல்லையா, அதுவும் பாருங்க, கலவரத்தில் கீழாடையை அவிழ்த்து பார்ப்பவனுக்கும் ரவீந்திரன் துரைசாமிக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவர் கேட்டிருக்காரு. இதே வாய், இதே மனுஷபுத்திரனுடைய வாய் ஒரு 2 நாள் முன்னாடி எப்படி பேசியிருக்கு தெரியுங்களா?
பாருங்க, ஜாதி வெறி ரவீந்திரன் துரைசாமி, மதவெறி ஸ்ரீகாந்த் கருணேஷ் ஆகியோருடன் இன்று 7 மணிக்கு சன் நியூஸில். அதாவது ரவீந்திரன் துரைசாமி அவர்களை பற்றி சொல்லும் பொழுது ஜாதி வெறியர் அப்படின்னு இவர் சொல்றாரு. பாஜகவை சேர்ந்த ஸ்ரீகாந்த் அவர்களை குறித்து சொல்லும் பொழுது மத வெறியர். இவரு மத்தவங்கள பார்த்துட்டு இவன் ஜாதி வெறியன், அவன் மத வெறியன் அப்படின்ற மாதிரி சொல்லலாமா? ஆனா மத்தவங்க இவரை பார்த்துட்டு இவர் ஒரு முஸ்லீமு, முஸ்லீம் தானங்க சொன்னாரு. முஸ்லீம்னு சொன்னதுல என்னங்க தப்பு இருக்கு? முஸ்லீம்னு சொன்னதுனால இவர் எப்படிப்பட்ட உருட்டு கதைகளை உருட்டி இருக்காரு பாத்தீங்களா? ஏன் சார் உங்களுக்கு வந்தா ரத்தம், அதுவே மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? இவ்வளவு வயசாகுது, கொஞ்சமாச்சும் யோசிக்கிறீங்களா சார்? கூச்ச நாச்சமே இல்லாம இப்படி பொய்யா புழுகிறீங்களே சார். 2 நாள் முன்னாடி தான் நீங்க அவங்களை குறித்து ஜாதி வெறியர், மத வெறியர் அப்படி மாதிரிலாம் பேசிருக்கீங்க. அவரு உங்களை வெறும் முஸ்லீம் தான் சொல்லியிருக்காரு. அதுக்கு ஏன் சார் இப்படி பொங்குறீங்க? நீங்க சொன்னதை விட அவர் மோசமா பேசிட்டாரு இல்லையே. உண்மையாலே நீங்க முஸ்லீம் தானே, உங்களை பார்த்து முஸ்லீம் சொன்னதுல அதுல என்ன பெருசா தப்பு இருக்க போகுது? இதே மாதிரி கேரளா காங்கிரஸ் செய்த ஒரு அயோக்கியத்தனமான ஒரு காரியத்தை நம்ம பார்க்கலாம். சுதந்திர தின விழாவை ஒட்டி கேரளால சக்க போடு போடுற ஜனம்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ஒண்ணு இருக்கு இல்லையா, சேட்டலைட் மீடியா, மெயின் ஸ்ட்ரீம் media. அவங்க அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல சுதந்திர தின விழாவிற்கு வாழ்த்து சொல்ற மாதிரி ஒரு இமேஜ் ஒண்ணு போட்டிருந்தாங்க. சைட்ல அந்த இமேஜ் போடுற, தயவு செய்து பாருங்க. அந்த இமேஜை சில கேரளா காங்கிரஸை சேர்ந்தவர்களும் கேரளா காங்கிரசினுடைய ஆதரவாளர்களும் அதை எப்படி தெரியுமா எடிட் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு அதை ஜூம் பண்ணியே நான் காட்டுறேன். நம்முடைய காந்தி இருக்கார் பாருங்க, கீழே காந்தி இருக்காரா, பக்கத்துல ஆசாதி இருக்கார் இல்லையா, அவர் கையில துப்பாக்கி இருக்கிற மாதிரியும் நம்முடைய காந்தி அவர்களுடைய தலையில அந்த துப்பாக்கியை வச்சிருக்கிற மாதிரியும் இவங்க எடிட் பண்ணிருக்காங்க. பட் ஒரிஜினலா ஜனம் போட்ட அந்த ஒரு இமேஜ்ல நீங்க பாத்தீங்கன்னா அங்க துப்பாக்கியே இருக்காது. அவரு வந்து பாத்தீங்கன்னா வெறும் அவருடைய மீசியை மட்டும்தான் முறுக்கிட்டு இருப்பாரு. ஆனா இவங்க இந்த போட்டோஷாப்பை நம்பி அரசியல் பண்ணக்கூடிய இவங்க கையில துப்பாக்கி வச்சிருக்கிற மாதிரியும் அதை காந்தியோடைய தலையில வச்சிருக்கிற மாதிரியும் எடிட் பண்ணிட்டு பாருங்க ஜனம் வந்து எவ்வளவு மோசமா இத மாதிரி இமேஜை எடிட் பண்ணிருக்காங்க பாருங்க, மகாத்மா காந்திக்கு எதிராக எப்பேற்பட்ட அஜெண்டாவை இவங்க பிக்ஸ் பண்றாங்க பாருங்க, எப்படிப்பட்ட நரேட்டிவை இவங்க பிக்ஸ் பண்றாங்க பாருங்க, நம்மளா காங்கிரஸ்காரங்க இதை பார்த்துட்டு சும்மா இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பொங்கி தள்ளிட்டாங்க. உண்மையாலே ஜனம் அத மாதிரி ஒரு இமேஜை போட்டிருந்தாங்கன்னா நீங்க அதை மாதிரி பொங்கலாம். ஆனா ஜனம்ல அது மாதிரியான இமேஜே வரலையே. அவங்க அபிஷியலா போட்ட அந்த ஒரு பதிவுலயே நீங்க போய் பாருங்க, அப்படிப்பட்ட இமேஜே இருக்காது. இவங்களா அந்த இமேஜை எடிட் பண்ணிட்டு இவங்களா பாருங்க ஜனம் எப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்க பாருங்க, காந்திக்கு எதிராக இவங்க இதை மாதிரி நெரட்டிவ் செட் பண்றாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி கத்தி கதறி கூச்சல் போடுறாங்க. நீங்க இது மாதிரி போட்டோஷாப்ல எடிட் பண்ணி ஜனம் சேனலை நீங்க அசிங்கப்படுத்தல, நீங்க இந்த நாட்டுடைய சுதந்திர போராட்ட வீரர்களும் இந்த நாட்டுடைய சுதந்திர போராட்ட தியாகிகளையும் தான் அசிங்கப்படுத்துறீங்க. இந்த காங்கிரஸ் இருக்கு இல்லையா, அவங்க பொதுதளத்துல கொஞ்சம் அருவருப்பா தான் நடந்துப்பாங்க.
ஆனா கேரளா காங்கிரஸ் இருக்கு பாருங்க, அவங்களாம் ரொம்ப ஒஸ்ட். அவங்க உண்மையிலே ரொம்ப ஒஸ்டா நடந்துக்கிறாங்க. அவங்க ஷேர் பண்றது ஃபேக் நியூஸ்ன்னு தெரியும், ஆனாலும் அதை ஷேர் பண்ணுவாங்க. அவங்க ஷேர் பண்ணக்கூடிய இமேஜ் ஆனது போட்டோஷாப் ஆனது, போட்டோஷாப்ல எடிட் பண்ணப்பட்டது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அதை பூம் பண்ணுவாங்க. நம்ம பக்கத்துல 1% கூட நியாயம் கிடையாது அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் வாய் கிழிய கிழிய ஆர்கியூ பண்ணுவாங்க. ஏன் இவங்க தொடர்ந்து இவ்வளவு கேவலமான அரசியலை பண்ணிட்டு வராங்கன்னு தாங்க தெரியல. நெக்ஸ்ட் நாம பார்க்க போறது நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் பேசினதுதான். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்களேன்.
அதிமுகவோட சேர்ந்து நம்ம ஒன்றும் ஆக போகிறது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அறிவுரை சொல்லப்பட்டதாக தகவல் வந்திருக்குது. இந்த செய்தியை வந்து நம்ம சீரியஸாக எடுத்துக்கணும்னு நான் பார்க்குறேன். ஏன்னா வழக்கமாக வந்து இந்த மாதிரி முகப்பு செய்திகளில் பிளான்டடு, இது வந்து ஸ்கூப்பு, இது வெறும் கருத்து, இது ஒரு செய்தி கிடையாது, கருத்து அப்படின்னு நம்ம பார்த்தாலுமே கூட இந்த முறை இதை சீரியஸாக தான் நான் பார்க்கணும் விரும்புகிறேன். சாதாரணமாக இந்த மாதிரி செய்திகளை என்னை பொறுத்தவரை நான் கடந்து போவேன். இது ஸ்கூப், இதை வச்சு நம்ம பேசுறது வந்து அபத்தமாக இருக்கும். பட் இந்த முறை இதை சீரியஸாக பார்க்கணும்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா ஜெயலலிதா கலைஞர் மறைவுக்கு பிறகு பிஜேபியோட ஸ்ட்ராட்டஜி என்னவா மாறி இருக்குன்னா, தமிழ்நாட்டில் திமுகவுக்கு போட்டியாக பிஜேபியை கொண்டு வந்து நிறுத்தணும். ரெண்டு திராவிட கட்சியில் ஒரு கட்சி ஒழியணும்னு அவங்க விரும்புகிறாங்க. நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கரெக்டாக 3 வருஷத்துக்கு முன்னால் ஆகஸ்ட் 2021 தமிழ்நாடு பிஜேபி தலைவராக பொறுப்பேற்ற பிறகு அண்ணாமலை அவர்கள் கொடுத்த முதல் பிரஸ் கான்ஃபரன்ஸில் அவர் சொன்ன செய்தி, இனிமேல் தமிழக அரசியல் திமுக அதிமுக என்று இருக்காது, திமுக பிஜேபி என்று இருக்கும்னு சொன்னார். அவரோட ஃபர்ஸ்ட் வார்த்தை. அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அண்ணா திமுகவை காலி பண்ணிட்டு ரெண்டு திராவிட கட்சியில் ஒரு திராவிட கட்சி கரையணும், அழியணும்னு சொன்னால் தப்பான வார்த்தை, கரையணும். அந்த இடத்த நம்ம இட்டு நிரப்பணும்னு பிஜேபி விரும்புது. அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு அரசியல் கட்சி வரணும்னு விரும்புறதும், ரெண்டு பிரதான கட்சிகளில் ஒன்று கரையணும், காணாமல் போகணும், நம்ம அந்த இடத்த பிடிக்கணும்னு நினைக்கிறதும் தப்பே கிடையாது. அதை நோக்கி தான் அவங்க நகர்றாங்க. அந்த இடத்துல பார்க்கும்போது இன்னொன்று, பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்து அண்ணாமலை ஏடிஎம்கே எப்படி இம்சை கொடுத்து காலி பண்ணாரு, நல்லா இருந்த அலையன்ஸ் எப்படி ஒழிச்சாருன்றதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த ஆங்கிளில் பார்க்கும்போது தோத்தாலும் பரவாயில்ல, இங்கே ரெண்டு கட்சிகளில் பெரிய கட்சிகளை ஒரு கட்சியை காணாமல் போக செய்யணும்னு மோடி விரும்புகிறாரு, பிஜேபி விரும்புது. அந்த விதத்தில் இந்த செய்தி உண்மை என்று தான் நான் நம்புகிறேன்.
எத்தனை இடத்துல அதிமுக மூன்றாவது இடத்தை பிடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கூட அந்த பிரிவு இருந்திருக்கலாம்.
கண்டிப்பாக இருந்திருக்கலாம். அந்த அந்த பல்ஸை பார்த்துருக்கலாம்.
லாஸ்ட் எலெக்ஷன்ல.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக எவ்வளோ இடங்கள்ல மூணாவது இடத்துக்கு போச்சு? ஒரு
தோராயமாக கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 12 இடங்கள்.
அது ஒரு பெரிய விஷயம்தான். பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்து பெரிய கூட்டணி எதுவும் இல்லாமல் பிஜேபியோட இருந்தது ஒரே பெரிய கட்சி பாமக, மற்றெல்லாம் குட்டி கட்சிங்க தான். அவங்களோட சேர்ந்து அவங்க வந்து வளரும் கட்சிகள், அவர்களோடு சேர்ந்து இன்னைக்கு வந்து அவங்க பெரிய கட்சியான அதிமுகவை ஒரு 10 இடத்துல மூணாவது இடத்துக்கு தள்ளுறாங்கன்னா கண்டிப்பாக வந்து அது ஒரு பெரிய ஒரு டெவலப்மெண்ட்டு தான். நீங்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, நான் மறுபடியும் சொல்கிறேன், அண்ணாமலை அவர்கள் தலைவராக பொறுப்பேற்ற அந்த முதல் கரெக்டாக ஆகஸ்ட் மாதம் 20 தேதி வாக்கில் 2021 பொறுப்பேற்ற பிறகு அண்ணாமலையோட ஸ்பீச், இனிமேல் தமிழ்நாடு அரசியல் பிஜேபி வர்சஸ் டிஎம்கே தான். 4-5% ஓட்டை வச்சுட்டு அவங்களால அதை சாதிக்க முடியுமான்னு ஏளனம் பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க. பட் அரசியல் அப்படி யாரையும் நீங்கள் குறைச்சி மதிப்பிட முடியாது. ஏன்னா வந்து ஏடிஎம்கேக்குள்ளே இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சரிவு வந்துட்டு இருக்கு. ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு ஒரு 5லேருந்து 7% ஓட்டு ஏடிஎம்கே விட்டு மொத்தமாக வெளியில் போயிடுச்சு. டிடிவி ஒரு 2% ஓட்டை எடுத்துகிட்டு போட்டார். இவர் ஓபிஎஸ் ஒரு 6% 1%. இன்றைக்கி வந்து 32% இருந்த அதிமுக வாக்கு வங்கி இன்னைக்கு 20% குறைஞ்சிருக்கு. இந்த நிலைமை அப்படியே நீடிச்சதுன்னா வரும் காலங்களில் இன்னும் ஒரு தேர்தல் 2 தேர்தல் தோல்வியை சந்திச்சாங்கன்னா அதிமுக கரையும், நிச்சயமாக கரையும். கரையும்னா கட்சி கரையிறதில்ல, அந்த வாக்குகள் அதிமுக விட்டு அது ஆன்டி டிஎம்கே ஓட் பேங்க், அந்த 30% ஓட்டு அது வந்து கரையும். ஆனால் திமுக போகாது, எங்கே போகுதுன்றது தான் முக்கியம். அதில் ஒரு 5% 6% பிஜேபிக்கு போனால் கூட அவர்களுக்கு அது வளர்ச்சி தான். அதை தான் அவங்க விரும்புகிறாங்க. நீங்கள் ஏடிஎம்கேவோட கூட்டணி சேர்ந்து 10 சீட்டு 20 சீட்டு வாங்கி என்ன பிரயோஜனம், நம்ம ஆட்சி அமைக்கணும், அந்த நிலை அவங்களுக்கு வருது அப்படின்னா திமுக ஜெயிக்கிறத மோடி விரும்புகிறாருன்னா விரும்புகிறாரு. திமுக ஜெயிக்கிறது மூலமாக அவங்க சாதிக்க நினைக்கிறது, சாதிக்க விரும்புறது, சாதிக்கலாம்னு அவங்க நம்புறது எதுன்னா திமுக ஜெயிக்கும் போது அண்ணா திமுக கரையுது, கரையும் போது அந்த வாக்குகள் தங்களிடம் வரும். 2 கட்சியில் ஒரு கட்சி ஒழிட்டும்னு அவங்க விரும்புகிறாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி படி தான் வந்து அண்ணாமலை கடந்த 3 வருஷமாக இது நடத்திட்டு இருக்கார். அப்படி பார்க்கும்பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 3 வருஷத்தில் திமுக எதிரான பெரிய பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக பிஜேபியை சென்ட்ரலைஸ் பண்ணார். அவர் தன்னை ஃபோக்கஸ் பண்ணார். அதில் அவர் ஜெயிக்கல, அது வேற விஷயம். டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்று விட்டார், பாத யாத்திரையில் பேசினார். அப்புறம் அண்ணா திமுகவை சேர்த்து அடிக்க ஆரம்பிச்சார். திமுக எதிரான உண்மையான சக்தி மாற்று ஆல்டர்னேட்டிவ் நாங்கள் தானே அவர் தன்னை பொசிஷன், ஆல்டர்னேட்டிவ் திமுக ஆல்டர்னேட்டிவ் தான் தான் பிஜேபியை பொசிஷன் பண்ண அண்ணாமலை விரும்புகிறார். அது 26லையும் தொடரலாம் தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்று, எடப்பாடி கண்டிப்பாக 26ல் பிஜேபியோட அலையன்ஸ் போக மாட்டார், எழுதி வச்சுக்கோங்க. எப்படி பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தனியாக நின்னாரோ, அசம்பிளியில் தோத்தே போனாலும் மறுபடியும் திமுகவே ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்ல, எடப்பாடி பிஜேபியுடன் கூட்டணி போக மாட்டார். அதாவது அவர் அண்ணாமலை இருக்கிற
அப்பாடா, ஏதோ பாஜகவும் அதிமுகவும் மறுபடியும் கூட்டணி வச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி நாங்களா பயந்துட்டோம். நல்ல வேலை அவங்க கூட்டணி வைக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவரும் சொல்லிட்டாரு. ஆல்ரெடி பாஜக இருக்கிறவங்களும் அதிமுக இருக்கிறவங்களும் அதை தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க, நாங்க இதுக்கப்புறமா கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படி மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல நம்முடைய மணி அவர்கள் கடைசியில ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா, நம்முடைய அண்ணாமலை அவர்கள் டிஎம்கே ஃபைல்ஸ் ரிலீஸ் பண்ணது, அதுக்கப்புறமா இந்த நடைப்பயணம் போனது, இது குறித்தெல்லாம் இப்ப இவரு ஏளனமா பேசுறாரு. ஆனா அண்ணாமலை அவர்கள் டிஎம்கே ஃபைல்ஸ் ரிலீஸ் பண்ணும்பொழுது, நடைப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்கும் பொழுது அப்பெல்லாம் இவர் எப்படி பேசிட்டு இருந்தாரு? அதிமுகக்கு ரீப்ளேஸ்மெண்டா தான் பாஜகவை அண்ணாமலை அவர்கள் கொண்டு வந்திருக்காரு, இங்க களமானது டிஎம்கே விசஸ் பிஜேபியா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் அந்த நேரத்துல நம்முடைய மணி அவர்கள் பேசிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப என்னவா பேசுறாரு? அப்படியே உல்டாவா பேசிட்டு வந்துக்கிறாரு. உண்மையாலே திராவிட மூத்த பத்திரிகையில திரு மணி அவர்கள் ரொம்ப ரொம்ப விசித்திரமான ஒரு மனிதர் தான். ஏன்னா ஒவ்வொரு சேனலுமே இவரு ஒவ்வொரு விதமா பேசிட்டு வராரு. சேம் டாபிக் தான், ஆனா ஒவ்வொரு சேனல்லையும் ஒவ்வொரு மாதிரி பேசிட்டு வராரு. இந்த 2024 மக்களவை தேர்தல்ல பாஜக ஒரு சீட்டு கூட வின் பண்ணலனாலும் பரவாயில்ல, அவங்களுடைய வாக்கு சதவீதமானது அதிகமா இருக்கு. இந்த வாக்கு சதவீதம் அதிகமா இருக்கிறது திமுகவிற்கான ஒரு எச்சரிக்கை. பாஜக இதே மாதிரி வளர்ந்துட்டே இருந்ததுன்னா பிற்காலத்துல பிஜேபி விசஸ் டிஎம்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு புள்ளியில தான் போய் நிற்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சேனல்ல பேசியிருந்தாரு. ஆனா இங்க இவர் என்ன பேசுறாரு? பாஜக ஒரு இடத்துக்குமே வின் பண்ணல, பாஜக வேஸ்ட், பாஜக தோத்து போச்சு, ஆனாலும் பாஜக மேலிடம் ஏன் அண்ணாமலை அவர்களுக்கு இவ்வளவு இடம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இந்த இன்டர்வியூல நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள் பேசியிருப்பாரு. ஒரு சேனல்ல அண்ணாமலை அவர்களை குறித்து எது எதெல்லாம் பாசிட்டிவா பேசியிருப்பாரோ அந்த பாசிட்டிவா பேசின விஷயத்தை எல்லாத்தையுமே இன்னொரு சேனல்ல இன்டர்வியூ கொடுக்கும்போது நெகட்டிவா பேசுவாரு, இன்னொரு சேனல்ல கொடுக்கும்போது அதே மாதிரி பாசிட்டிவா பேசுவாரு. ஏன் இவரு இது மாதிரி தொடர்ந்து பண்றாருன்னா சுத்தமா புரிய மாட்டேங்குது. What ever, அண்ணாமலையுடைய செயல்பாடுகளை குறித்து நீங்க இது மாதிரி வைத்தெரிச்சல்ல பேசுறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலே மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா உங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணக்கூடிய என்ன மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய எல்லா இன்டர்வியூஸும் பார்ப்போம். உங்களுடைய இன்டர்வியூஸ் நீங்க எந்த சேனல்ல இன்டர்வியூஸ் கொடுத்தாலும் நாங்க அதை தொடர்ந்து பார்ப்போம். ஸோ நீங்க ஒவ்வொரு சேனல்ல எதை எது மாதிரி எல்லாம் பேசுறீங்க அப்படிங்கிறத நாங்க பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஸோ தயவு செய்து அதை கொஞ்சம் கருத்துல ஏத்துக்கிட்டு ஒரு ஒரு சேனல்ல பேசும்பொழுது நாம எப்படி பேசுறோம் அப்படிங்கிறத தயவு செய்து கொஞ்சம் அதை மனசுல வச்சுக்கிட்டு பேசுறீங்கன்னா நல்லா இருக்கும். ரைட், கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. Shocking news, 28 years old Belgian woman raped for 5 days in Pakistan. She was then thrown on street with her hands tied on August 14, the Independence Day of Pakistan. Entire world in shock. After outrage, the police have arrested one accused, Tamizuddin. Police confirms she was sexually assaulted. அதாவது பெல்ஜியம் நாட்டை சேர்ந்த ஒரு பெண்ணை, 28 வயது இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை 5 நாளா கற்பழிச்சிருக்காங்க பாகிஸ்தான்ல. ஆகஸ்ட் 14ஆம் தேதி அந்த பன்றிஸ்தானுடைய சுதந்திர தினமான அன்னைக்கு அந்த பெண்ணுடைய கையெல்லாம் கட்டி ரோட்ல தூக்கி போட்டுட்டு போயிருக்கானுங்க. இந்த விஷயமானது வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஒட்டுமொத்த உலகமே பயங்கர ஷாக் ஆயிருக்கு. ஏன்னா ஒரு வெளிநாட்டு பெண்மணிய அந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு சில இளைஞர்கள் இந்த அளவு 5 நாள் வச்சு கற்பழிச்சிருக்காங்க. அதுவும் அந்த பெண்ணுடைய கை கால்லாம் கட்டி போட்டு ரோட்ல தூக்கி போட்டுட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா விசாரணை எல்லாம் மேற்கொண்டு ஒருத்தனை வந்து பாத்தீங்கன்னா பிடிச்சிருக்காங்க. உண்மையிலே அந்த பெண்ணு பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. எப்படிதான் இத மாதிரி காட்டு மிராண்டித்தனமா இவனுங்க நடந்திருக்கிறானுங்களோ தெரியலங்க. இவனுங்க இப்பவே இத மாதிரி நடந்துக்கிறாங்கன்னா இந்த முகலாயர்கள், சுல்தானேட்ஸ் இவங்களா வரும்போது அவனுங்க எவ்வளவு கேவலமா கொடூரமா நடந்திருப்பானுங்க. அதெல்லாம் யோசிச்சு கூட பார்க்க முடியல. என்னத்த சொல்ல சொல்லதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். எனக்கும் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
Vande Mataram, Vande Mataram.